புரட்சி கலைஞர் என்றும் கேப்டன் என்றும் போற்றப்படும் நடிகர் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் நாள் மதுரையில் உள்ள திருமங்கலம் எனும் ஊரில் திரு அழகர்சாமி ஆண்டாள் தம்பதிகளுக்கு நாராயணன் என்ற இயற்பெயருடன் பிறந்தார். நாராயணன் என்பது இவரது தாத்தாவின் பெயராக இருந்ததால் இவரது வீட்டில் இவரை செல்லமாக விஜயராஜ் என்று அழைத்து வந்தனர். படிப்பில் பெரிதாக ஆர்வமில்லாத இவர் தனது பள்ளி படிப்பை பத்தாம் வகுப்போடு நிறுத்தி கொண்ட போதிலும் தனது வீட்டில் வேலை செய்தவர்களின் பிள்ளைகளை இன்ஜினியரிங் வரை படிக்க வைத்தார் என்பதே ஆச்சரியமான ஒரு உண்மைதான். சிறு வயது முதலே விளையாட்டிலும் சினிமாவிலும் மிகவும் ஆர்வத்துடன் இருந்த இவர் கால்பந்து விளையாட்டிற்கும் எம்ஜிஆருக்கும் தீவிர ரசிகராக இருந்துள்ளார். எம்ஜிஆரின் எங்க வீட்டு பிள்ளை என்கிற ஒரு படத்தை மட்டும் மதுரையில் உள்ள சென்ட்ரல் சினிமா தியேட்டரில் சுமார் எழுபது தடவைகள் வரை பார்த்துள்ளார். மதுரையில் உள்ள நாடார் உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே சினிமா பார்க்கும் ஆர்வம் கொண்ட இவர் படிப்பை நிறுத்திவிட்டு தன் தந்தையின் தொழிலான அரிசி ஆலையை கவனித்து வர ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் தமிழகம் முழுவதும் இந்தி எதிர்ப்பு போராட்டம் தீயாய் கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில் தமிழ் மொழி மீதும் தமிழ் மண் மீதும் தீவிர பற்று கொண்ட விஜயகாந்த் இந்தி எதிர்ப்பு போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்ததோடு அதில் கலந்து கொண்டு தன் மொழி உணர்வை வெளிப்படுத்தினார். அன்று ஏற்பட்ட தாய்மொழி பற்றுதான் இன்று வரை தமிழ் தவிர வேறு எந்த மொழி படங்களிலும் நடிப்பதில்லை என்று சபதம் எடுக்கும் அளவுக்கு கொண்டு சென்றதோடு தமிழகத்தின் பிரபலமான நடிகர்களில் தமிழ் தவிர வேறு எந்த மொழியிலும் நடிக்காத ஒரே நடிகர் என்ற பெருமையும் இவருக்கு கிடைக்க வழி செய்தது. பல இன்னல்களை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த இனிக்கும் இளமை என்ற தனது முதல் படத்தில் வில்லனாக அறிமுகம் கண்டார். அதன் பிறகு இவர் நடித்த அனைத்து படங்களிலும் கதாநாயகனாகவே வலம் வந்துள்ளார். விஜயகாந்த் நடித்த முதல் படமே இவர் வில்லனாக நடித்த கடைசி படம் என்பது சுவாரஸ்யமிக்க ஒரு உண்மை. அதன் பிறகு வந்த அகல் விளக்கு, நீரோட்டம், சாமந்திப்பு போன்ற படங்கள் தோல்வி அடைந்த போதிலும் திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது மட்டுமல்லாமல் திரு விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்திய ஒரு படமாகவும் அமைந்தது. தமிழ் சினிமாவில் சிங்கமாக இருந்த ரஜினிகாந்திற்கு இணையான இன்னொரு சிங்கமாக இவரை நினைத்த இயக்குனர் காஜா முகைதீன் விஜயராஜ் என்று இருந்த இவரின் பெயரை விஜயகாந்த் என மாற்றினார். அதன் பிறகு அடுத்த படத்திலேயே இவருக்கு அமிர்தராஜ் என்று இயக்குனர் விஜயன் பெயர் மாற்றிய போதிலும் மக்கள் மனதில் விஜயகாந்த் என்பதே வெற்றி பெற்று நிலைத்து நின்றது. இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்து இயக்குனர் ஆர் கே செல்வமணி இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த நடிகர் விஜயகாந்தின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் எனும் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றதோடு இவருக்கு கேப்டன் எனும் அடைமொழியையும் தந்தது. தனது சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் திருமணம் செய்து வைத்து கடமையை முடிப்பதற்குள் விஜயகாந்துக்கு வயது முப்பத்தி ஏழை கடந்துவிட்டது. அதன் பிறகும் திருமணம் வேண்டாம் என மறுத்து வந்த இவர் தனது மூத்த சகோதரி ஒருவரின் வற்புறுத்தலின் பேரில் திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டு பிரேமலதா என்பவரை திருமணம் முடித்தார்.
தமிழீழ விடுதலைக்காக போராடிய திரு பிரபாகரன் மேல் உள்ள பற்றால் தனது மூத்த மகனுக்கு விஜய பிரபாகரன் என்றும், பாண்டிய நாடான தான் பிறந்த மதுரை மண்ணின் மேலும் தமிழ் கடவுளான முருகனின் மேல் உள்ள பற்றாலும் தனது இளைய மகனுக்கு சண்முக பாண்டியன் என்றும் பெயர் சூட்டி மகிழ்ந்தார். தனது வீட்டு பூஜை அறையில் முருகன், பிள்ளையார், மெக்கா, மதினா, இயேசு, மாதா போன்ற படங்களை வைத்து வழிபாடு செய்வதிலிருந்து எம்மதமும் சம்மதம் என்பதை வெறும் வாய்ப்பேச்சாக மட்டுமல்லாமல் தன் நிஜ வாழ்விலும் கடைபிடித்து வருகிறார். இன்றும் மனது குழப்பமாக இருந்தால் கண்ணூரில் இருக்கும் தர்கா ஒன்றுக்கு சென்று வழிபாடு செய்யும் வழக்கம் கொண்டவர் இந்த விஜயகாந்த். எம்ஜிஆர் தனது ஆட்சி காலத்தில் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தி வந்த வேனை ஜெயலலிதா போன்ற பலரும் கேட்டுக்கூட கொடுக்காத ஜானகி அம்மாள் நடிகர் விஜயகாந்தின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக தானே முன்வந்து கொடுத்துள்ளார் என்பதிலிருந்து ஜானகி அம்மாள் இவர் மீது வைத்துள்ள நன்மதிப்பை நாம் அறிந்து கொள்ளலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற முழக்கத்துடனும் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற கொள்கையுடனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட தமிழ்நாடு விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் ஏராளமான ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்து வந்ததோடு அதன் பிறகு ரசிகர் மன்ற திறப்பு விழா என்றாலே அது ஏழைகளுக்கு உதவி செய்யும் விழாவாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் திரு விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களால் புரட்சி கலைஞர் என்று பாசமாக அழைக்கப்படுகிறார். சினிமா துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் இவரை விஜி என்றும், நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் இவரை பாஸ் என்றும், அரசியல் கட்சிக்காரர்கள் எல்லாம் இவரை கேப்டன் என்றும் அன்பாக அழைத்து வருகிறார்கள். சென்னையில் உள்ள இவரின் திருமண மண்டபம் மேம்பால பணிக்காக கொஞ்சம் இடிக்கப்பட்ட போது மிகவும் வருந்திய இவர் செங்கல்பட்டு அருகில் ஆண்டாள் அழகர் என்ற பெயரில் பொறியியல் கல்லூரி ஒன்றை தொடங்கி அதில் பன்னிரண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெறும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு உதவும் வகையில் கட்டணம் எதுவுமின்றி தனது கல்லூரியில் சேர்த்துக் கொள்கிறார். மதுரை திருமங்கலம் அருகில் இருக்கும் விஜயகாந்தின் குலதெய்வமான வீரசின்னம்மா என்கிற கோயில் பாழடைந்து கிடந்ததை பார்த்த இவர் அந்த கோயிலுக்கு சுற்றுச்சுவர் எழுப்பியதோடு கும்பாபிஷேகமும் செய்து வைத்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் தனது பிறந்த நாளின் போது ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், மூன்று சக்கர வாகனம், இஸ்திரி பெட்டி போன்ற பல உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பதை மனதில் கொண்டு தன் வீட்டிற்கும் அலுவலகத்திற்கும் வந்து செல்பவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு உணவு வழங்கி வருகிறார். இலங்கை தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்து இன உணர்வை வெளிப்படுத்திய இவர் மன்சூர் அலிகான், ஆனந்த்ராஜ், அருண் பாண்டியன் போன்ற பல நடிகர்களை அறிமுகமும் செய்து வைத்துள்ளார். கார்கில் போரின் போது நிவாரண நிதியாக ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கிய விஜயகாந்த் ஒவ்வொரு ஆண்டும் லிட்டில் பிளவர் என்கிற பள்ளிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை நன்கொடையாக வழங்கி வருகிறார். இளமை பருவத்திலிருந்தே கால்பந்து விளையாட்டு மீது அதீத ஆர்வம் கொண்ட இவர் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி என்ற அமைப்பை ஏற்படுத்தி அதில் பலவிதமான விளையாட்டுப் போட்டிகளை இன்றும் நடத்தி வருகிறார்.
தமிழகத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் ஒன்றில் விஜயகாந்தின் ரசிகர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு அதில் வெற்றியும் பெற்றதை பார்த்த நடிகர் விஜயகாந்த் எம்ஜிஆரை போல நாமும் ஏன் அரசியலில் குதிக்கக்கூடாது என நினைத்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி அதன் நிறுவன தலைவராக பொறுப்பேற்றார். கட்சி ஆரம்பித்த அடுத்த ஆண்டே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட இவரின் தேமுதிக கட்சி போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் கணிசமான வாக்குகளை பெற்று திமுக மற்றும் அதிமுக கட்சிகளுக்கு அடுத்து தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிட்ட திரு விஜயகாந்த் தன்னை எதிர்த்து போட்டியிட்டவரை விட சுமார் பதிமூன்றாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நாற்பத்தி ஓரு இடங்களில் போட்டியிட்டு அதில் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று திமுக கட்சியை பின்னுக்கு தள்ளி தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சியாக மாறியது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனக்கு சொந்தமாக கேப்டன் டிவி என்கிற தொலைக்காட்சி சேனல் ஒன்றையும் ஆரம்பித்தார். நடிகர் விஜயகாந்த் நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் சின்ன கவுண்டர், கேப்டன் பிரபாகரன், வானத்தை போல, ரமணா, வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே, ஊமை விழிகள், செந்தூர பூவே, என்னாசை மச்சான், சட்டம் ஒரு இருட்டறை போன்ற படங்கள் காலத்தால் அழியாத காவியம் என்றே சொல்லலாம். திரைத்துறையில் இவர் ஆற்றிய சிறப்பான பணிக்காக கௌரவ டாக்டர் பட்டமும், கலைமாமணி விருது, தமிழ்நாடு அரசு விருது, பிலிம்பேர் விருது, சினிமா எக்ஸ்பிரஸ் விருது போன்ற பல விருதுகளும் கிடைத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.